வணக்கம், உங்க பேர் என்னங்க?
என் பேரு ராமலிங்கம் சார், ஏந்தல்.
எந்த மாவட்டம்?
அரியலூர் மாவட்டம், ஜெயங்கொண்டம் ஒன்றியம்.
நீங்க அதிமுக தொண்டரா உறுப்பினரா?
சார் தொண்டர் சார். நான் என்ன எங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும், நான் ஒரு அப்படி ஒரு உழைப்பாளி கட்சிக்கு.
ஓஹோ, நீங்க எத்தனை வருஷமா அதிமுக இருக்கீங்க?
புரட்சி தலைவர் ஐயா என்னைக்கு வெளியில வந்தாரோ அன்னைக்கு வந்தவன் தான் நான்.
இப்ப அதிமுக உங்க மாவட்டத்துல எப்படி இருக்கு? அரியலூர் மாவட்டத்துல
அங்க ஓபிஎஸ், டிடிவி இவங்களுக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப சொல்ல முடியாது, ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க.
சரி, இப்ப அங்க அங்க வந்து அதிமுகவுல பெரும்பாலும் அரியலூர் மாவட்டத்துல வந்து இந்த கனிம வள பொருட்கள்லாம் அங்கதான் அதிகமா எடுப்பாங்க. அந்த
ஆமா சார், சிமெண்ட் சிமெண்ட்டுக்கு
அதெல்லாம் மக்களுக்கு பாதிப்பா இருக்கா?
நிச்சயமா சார், அது நிச்சயமா அது அதனால வந்து ஆக்சிடென்ட்டு.
அதெல்லாம் வந்து அதிமுக காரங்க யாராவது தட்டி கேட்பாங்களா? போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு இது வரலையும் பண்ணியிருக்காங்களா?
அவங்ககிட்ட காசு வாங்குறதே இப்ப இருக்கிற பொறுப்பாளர்கள் தான் சார்.
அதிமுக காரங்க அங்க உள்ள சிமெண்ட் ஃபேக்டரியில பணம் வாங்குறாங்க.
பணம் வாங்குறான் அவன். இந்த கொரடான்னு ஒருத்தர் இருக்காருங்க, இருந்தார் முன்னாள் கொரடா ராஜேந்திரன். அவன் மாமனை வச்சுக்கிட்டு மச்சானை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கான்.
ஓஹோ,
அது சரி சார், ஒருமையில பேசக்கூடாது, கோச்சிக்காதீங்க.
நீங்க உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் நீங்க சொல்லலாம், வெளிப்படையா நம்ம வெளியிடுவோம், ஒன்றும் கட் பண்ணி எல்லாம் போட மாட்டோம்.
இல்லை இல்லை, வெளி வெளியிட்டதுனால ஒன்றும் இங்கே தலைப்பிடாது சார். நான் உண்மையை சொல்றேன் சார். இது
அவங்க செய்யற துரோகத்தை தானே நீங்க செய்றீங்க சொல்றீங்க. இன்னும் நீங்க ஒன்றும் இப்போ திரிச்சு சொல்லல.
ஆமா, அதாவது நான் ஓ ஓப்பனா சொல்றேன் சார்.
ஆ
இன்னைக்கு புரட்சி தலைவர் வந்து இந்த கட்சியை எதுக்காக உருவாக்கி விட்டாரோ அந்த கட்சி அந்த உருவாக்கலுடைய அந்த சிந்தனை வந்து சிதைஞ்சு போச்சுங்க.
ஆ
அம்மா இருக்க உள்ள வந்து அவரு அவ செஞ்சு வச்சாரு, அதை விட அதிகமா பண்ணி வச்சாங்க அம்மா.
ஆ
அதை வந்து இன்னைக்கு இருக்கிற கட்சிக்காரர்கள், நான் தலைவர், நான் முன்னிலையாளர்கள், நான் பொறுப்பாளர்கள்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க அதை அப்படியே மர்டர் பண்ணிட்டாங்க சார்.
ஆ
ரெண்டாவது சார், புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சப்போ, அதாவது காங்கிரஸ் வந்து மிட்டாமிராசார் கையில இருந்தது கட்சி, அதை வந்து குடிசைக்கு கொண்டு வந்தவர் அண்ணா.
ஆமா ம் அதை நடைமுறை அதை நடைமுறைப்படுத்தினது புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அதுக்கு அப் ஆமாங்க, அது அதுக்கு அப்புறம் அண்ணாவுக்கு அப்புறம் கருணாநிதி இப்ப பணக்காரன் கையில கட்சியை கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் தலைவர் வந்துதான் சேரிக்கு பாமர மக்கள்கிட்ட இந்த கட்சி போச்சு.
சேரிக்கு ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு, மூட்டை தூக்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த கட்சி சொந்தங்கிற ஒரு நிலையை உருவாக்குனாரு.
அண்ணா அன்னாட சோத்துக்கு இல்லாதவங்க கூட எம்ஜிஆர் கட்சியில தாங்க இருந்தான்.
ஆஹ்
அப்படிப்பட்ட கட்சியை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கஷ்டப்பட்டு இந்த கொடுங்கோல் கருணாநிதி கிட்டே இருந்து சமாளிச்சு இன்னைக்கு அந்த கட்சி அப்படியே ஆலமரம் மாதிரி வளர்த்து வச்சிருந்தாங்க சார்.
சரி, வளர்த்து வச்சிருக்காங்க. இப்ப போய் எடப்பாடி பழனிசாமி வந்து அமித்ஷாட்ட போய் உட்காந்துருக்காரு, SENGOTTAIYAN போறாரு, எல்லாமே பிஜேபி கிட்ட அடிமையா போறாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
சார் சார் நான் வந்து இந்த அம்மா இருந்த வரலையும் போயஸ் கார்டன் கேட்டு எப்ப திறக்கும்னு காத்துக்கிட்டு இருந்தவன் டெல்லியில இருந்து வந்து.
ஆமா,
இன்னைக்கு வந்து இவன் ஓடுறான்
ஆச்சரியமா இருக்கு, அபாயகரமான சூழ்நிலையா இருக்கு
சார். ரெண்டு பெர்சன்டேஜ் ஓட்டு உள்ளவன் காலில் போய் விடுறான்னா இவன்லாம் வந்து இந்த கட்சியை காப்பாற்ற முடியுங்களா?
ம் வாய்ப்பு இல்லை.
இந்த கட்சியை காப்பாத்துறதுக்கே முடியாதுங்க.
என்னமோ ஒரு பழமொழி சொன்னீங்களே, என்னது?
சனியை முடிச்ச நேரம் கெளுத்திய போட்டு முழுங்கிச்சான்.
முழுங்கினா என்ன ஆகும்?
செத்து போடுங்க, அது முள்ளு மாட்டிக்க உள்ள போகாது.
ஆமா, அதை கடிச்சு கரெக்டா முள்ள நீக்கிட்டு திங்கணும். அந்த அளவுக்கு அறிவு இல்லாம டக்குன்னு போய் கழுத்தி முழுங்கிரும்.
கெளுத்திய போ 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 மேலுக்கு மே நமக்கு பசிக்குங்கிறதுக்காக கெளுத்திய போட்டு அது முழுங்கும் போது உள்ளார முள்ளு மாட்டிக்கும் தொண்டையில.
ஓ, அது மாதிரிதான் இப்ப அதிமுக நிலைமை இருக்கு.
இப்ப நிலைமை அப்படிதான் சார் இருக்கு.
ஆஹ்
அதாவது எடப்பாடியார் வந்து நமக்கு அவருக்கும் வாக்கிய வரப்பு தகராறு கிடையாது.
ஒண்ணும் கிடையாது. ஆமா,
அவர் இந்த கட்சியினுடைய புரட்சி தலைவர் அடிப்படை சட்டத்தையே மாத்தினாருன்னா அவர் இப்ப தலைவருக்கு விசுவாசம் உள்ளவரா?
விசுவாசங்கிறத தாண்டி அரசியல்ல ராஜதந்திரமும் இதுதானங்க முக்கியம். பதவி கொடுத்தா மறுபடியும் அவங்கள்ட்டே கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கா?
ராஜதந்திரம்
ஓபிஎஸ் வந்து பதவி கொடுத்தா மறுபடியும் திருப்பி கொடுத்தாரு.
சார், நன்றின்னு ஒண்ணு இருக்குல்ல சார்,
ஆஹ் விசுவாசம் எங்கெங்க இருக்கு அரசியல்ல?
விசுவாசம்னு ஒண்ணு இருக்குல்ல சார். சார் அரசியல் நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம் சார்.
சொந்தக்காரவங்கள்ட்ட சொந்தக்காரவங்களே துரோகம் பண்றாங்க. அப்புறம்
சார் உங்களுக்கு நீங்க, நான் கிராமத்துல இருக்கிறவன், டெய்லி நான் இப்போ களை வெட்டுற ஜனங்க, ஆடு மாடு மேய்க்கிற ஜனங்களை பார்க்குறேன்.
அவங்கள்ட்டெல்லாம் கேட்குற கேட்பீங்களா? என்ன சொல்லுவாங்க?
நான் வந்து ஏங்க ஐயா ஓபிஎஸ் ஐயா தாங்க அப்படிங்கிறாங்க. சசிகலாவை ஆரம்பத்தில் வெறுத்தவங்க இப்போ இப்போ அவங்க அந்த அம்மா பரவாயில்லைங்கிற அளவுக்கு வந்துருச்சுங்க.
ம் யார் அம்மையார் சசிகலா பரவாயில்லங்கிற லெவலுக்கு வந்துருச்சு.
கிட்டத்தட்ட அளவு முதல்ல வெறுப்பு இந்த அம்மா இந்த அவங்களாம் இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு வதந்தியை கிளப்பி விட்டாங்களே
இல்ல, அதுக்கு காரணம் ஓபிஎஸ் தானே போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு சசிகலா தான் காரணம்னு சொல்லி கேஸ் போடணும், அம்மா அவங்கள கட்சியை விட்டு நீக்கணும், அப்பதான் நான் பதினோரு பேர்த்த உங்களுக்கு ஆதரவு கொடுப்பேன்னு சொன்னவர் தானே ஓபிஎஸ்.
சார். சார் சார் அவர் வந்து சசிகலா வந்து அவங்க அவங்கள தான் மரணம் ஏற்பட்டது, அந்த அம்மா தான் கொன்னுட்டாங்கன்னு எந்த விதத்துலையும் சொல்லவே இல்லை. எல்லாம் பேசிக்கிறாங்க. இதை வந்து விசாரணை பண்ணி உண்மை நிலையை கொண்டு வரணும்னு தான் அவர் சொன்னார்.
உண்மை நிலையை கொண்டு வரணும்னு சொன்னவர் அதிமுக ஆட்சி முடிகிறவர்களையும் நீதிமன்றத்துக்கே போகல. ஆறுமுகசாமி விசாரணைக்கு இவர் போகவே இல்லையே.
சார் இப்போ நாட்டில் வந்து எல்லாரும் வாய்தாவுக்கு போயிடுறாங்களா சார்?
இல்ல, அப்படி சொன்னவர் ஒரு வாய்தாவுக்கு ஒரு விசாரணைக்காவது போயிருக்கணும்ல.
இல்லை இல்லை இல்லை, ஒரு ரெண்டு விசாரணைக்கு போயிருக்கிறாரு
ம் நீங்க ஓபிஎஸோட ஆதரவாளரா?
கிட்டத்தட்ட அவ்வளவுதான்.
இல்ல, அதான் அவருக்கு ஆதரவாகவும் கொஞ்சம் பேசுறீங்க. சரி, ரைட்டு.
அப்படி இல்லைங்க சார், ஆதரவு இல்லைங்க சார். அவர் நெடுஞ்சு திமுகவில் நெடுஞ்ச மாதிரி கோஷ்டி சேர்க்கிறார் தெரியாதவர்.
இப்ப இவர் செங்கோ இவர் SENGOTTAIYAN இப்ப டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
SENGOTTAIYAN டெல்லிக்கு போனாரு போகலங்கிறது வந்து ஏசியமான பதில்.
இல்லைங்க, அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியோட விதிமுறைகளை மாத்தினார்ல விதிய, அப்ப இந்த SENGOTTAIYAN எங்க போயிருந்தாரு?
ஆமா ஆமா
எந்த கடையில புரோட்டா சாப்பிட்டு இருந்தாரு? அப்ப கேட்கணும் தானே, யோ நீ வந்து கட்சி விதிமுறையை மாத்திட்ட, நான் எம்ஜிஆரோட விசுவாசி, எம்ஜிஆர் பார்த்து அரசியல் வளர்த்து விட்டவரு, கட்சி விதிமுறையை நீ மாத்திட்ட அப்படின்னு சொல்லி அங்க இருந்து வெளியில கிளம்பி இருக்கணும்ல. அப்பெல்லாம் அமைதியா இருந்துட்டு இப்ப என்னமோ
சார், ஒரு மனிதனுக்கு பொறுமைன்னு ஒண்ணு இருக்கு.
என்னங்க இவ்வளவு பொறுமை அத்தனை வருஷமாவா?
இதை கேளுங்க சார், என்னதான் நடக்குதுங்கிறத பார்த்துட்டு இனி
ஆ ஓ, கட்சி கட்சி அதிமுக எப்படி அழியுதுங்கிறத பாக்குறதுக்கு இருக்காரோ SENGOTTAIYAN?
பட்ச அப்படி இல்லை சார், ஒருத்தரை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது.
ஆ.
நம்ம வந்து ஒருத்தர் கம்முன்னு இருக்கிறாரு இருந்தாருங்கிறதுனால அவர் வந்து கெட்டவர் ஆயிட முடியாது.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி இப்ப அம்மையார் சசிகலாவும் அப்படியே அமைதியா தானே இருக்காங்க. ஆனா ஏதோ வேலை நடந்துட்டு இருக்கு.
ஆமா, ஏதோ நடக்குது சார். அப்ப அவங்கள சொல்லலாம்ல. இன்னைக்கு அவங்க நினைச்சாங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது எம்எல்ஏ இருக்கிற எம்எல்ஏ எல்லாம் விலைக்கு வாங்கலாம்.
ஆ. ஆமா, முடியாம இல்ல.
அது வந்து அவங்க அந்த பாயிண்ட்டுக்கு போவே இல்லை.
ம்.
ரெண்டாவது, இங்கே அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர் எல்லாம் ஒரு அந்த ஒரு கூட்டுக்குள்ள கொண்டாந்து அந்த கட்சி அடைச்சிட்டாங்க.
ஆ.
ஒரு குடுகைக்குள்ள இருக்கு, பறந்து கிடந்த கட்சி அப்படியே கொண்டாந்து குடுகையில் அமைக்கிவிட்டானோ.
ஆ. ம்.
இந்த கா இருபது வருஷமா இருக்காங்க சார் பொறுப்புல.
யானைய பானையில வச்சு அடைக்கிறது மாதிரி.
ஆ வந்து புளியை பிடிக்கிறதுக்கு பூனையை விட்ட கதையா இருக்கு.
ம்.
அண்ணா திமுக அப்படி இருந்தது ஜெயங்கொண்டம் ஒன்றியத்துல, அரியலூர் மாவட்டத்துல.
இப்ப அங்க அதிமுக வந்து செதஞ்சு போயிருக்கு அரியலூர் மாவட்டத்துல.
பிச்சுக்கு புரோட்டாவை பிச்சு போடுற மாதிரி பிச்சு போட்டானோ.
ம்.
அந்த அளவு ரொம்ப கேவலமா போயிடுச்சு சார். எனக்கு நேற்று
அதிமுக வந்து ஒன்னா இணையணும்னா இப்ப யாரு இப்ப இப்ப வந்து அம்மையார் சசிகலாவோட கணவர் எம் என் நடராஜன் இருந்திருந்தாருன்னா அவரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி. அம்மையார் ஜெயலலிதா அவங்க வந்து அரசியலே வேண்டான்னு உயிருக்கு பயந்து பெங்களூருக்கு போகும்போது அவங்க இழுத்து கொண்டாந்து முதலமைச்சர் ஆக்குனது அவர் தான்.
சார் சார் நாங்கள் நாங்கள் ஒரு காலத்துல இருந்த
அவர் இருந்தாருன்னா அவர் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு கதையே வேறையா இருந்திருக்கும்.
சார் நாங்கள் வந்து அதாவது ஒவ்வொருத்தரும் ஒரு காலகட்டத்தில் இருந்தால் சரியா இருந்திருக்கும்.
இப்ப அப்படி ஆன ஆள் இல்லையே யாரும் அந்த அந்த மாதிரி.
அதே அதே நடராஜன் சார் இருந்தாலும் இன்னைக்கு அவருக்கு அதை வேவாது.
ஆ?
காரணம் என்னன்னா துரோகம் வளர்ந்து போச்சுங்க அண்ணா திமுகவில்.
ஆமா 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 ஆமா.
அன்னைக்கு நடராஜன் இருக்காரு, ச அம்மா சின்னம்மா இருக்காங்கன்னா வந்து அவங்க சொன்னதுக்கு வந்து கிழிச்ச கோட்டை தாண்டாத இருந்தான்.
தாண்டம். ஆமா, கரெக்டா கேட்டாங்க.
கேட்டாங்க. அதாவது வெளியில தெரியாத தவிர அவங்களுடைய இது வந்து உள்ளார இருந்தது
இன்னைக்கு தடியல் தேவை பூரா தண்டல்காரங்கிறானே.
சார். இன்னைக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், இந்த நாட்டில் வந்து இதே எஸ்டி சோமசுந்தரம் போனாரு, அவரை போய் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பக்கத்துல அவரை விடவா நீ பெரிய ஆளு?
ஆ, ஆ. ஆமா,
எத்தனையோ பேர் பிரிஞ்சு போனாங்க. நாராயணசாமி நாயுடு விவசாய சங்க தலைவர்
எல்லாத்தையும் போய் கூப்பிட்டு வச்சு அவங்க வீட்டுக்கே போய் இல்ல எல்லாத்தையும் பார்த்தாரு எம்ஜிஆர்.
சார். ஒன்னே ஒன்று சொல்றேங்க சார், இந்த கட்சிக்கு இந்த அளவுக்கு கொண்டு வினையை கொண்டு வந்ததே சசிகலா அம்மா தான்.
ஆ. ஏன்
ஏன் சார் அவங்க வந்து தெரியாதா சார் எடப்பாடியை பத்தி?
எடப்பாடியை பத்தி தெரியாதான்னா முழுக்க முழுக்க விசுவாசி கணக்கு பிள்ளை மாதிரி இருந்து எல்லாம் கணக்குல ஒப்படைச்சாரு, எல்லாத்தையும் வசூல் பண்ணி கொடுத்தாரு, அடியாள் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரு நம்பிக்கையா இது பண்ணி தான் அவங்க வந்து இது பண்ணாங்க.
அதெல்லாம் இல்லைங்க சார். யார் யார் சார் யார் சார் அடியாள் கொடுத்ததாங்க?
கட்சிக்கு ஏதாவது தேவை, ஒரு ஐம்பது ஆள் தேவை, நூறு ஆள் தேவை, ஆயிரம் ஆள் தேவைன்னா ஒரு படை வேணும்னா
அப்படிலாம் அவர்கள் ஒன்றும் செஞ்சு அப்படிலாம் ஒன்றும் அவர் செஞ்சதா இல்லைங்களா? சும்மா இதெல்லாம் அதாவது எல்லாம் இப்போ அம்மா போனதுக்கு அப்புறம் எது வேணாலும் சொல்லிக்கலாம்.
ஆ.
நான் அம்மாவை பார்த்தா அம்மா என்கிட்ட இதை சொன்னாங்க அதை சொன்னாங்கன்னு இப்போ சொல்லலாம்.
இல்லைங்க, எல்லா டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் பணத்தை வசூல் பண்ணி கரெக்டா கொண்டு போய் இந்த அம்மாட்ட சின்ன அம்மாட்ட பணத்தை கொடுத்ததுனாலதான் சரி நம்பிக்கையான ஆளுன்னு சொல்லி குடிச்சு ஒப்படைச்சிட்டு போனாங்க.
இல்லை சார், கொங்கு மண்டலத்தில் வந்து ஒரு இது வேணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சிருக்கலாமே தவிர
அவங்க முக்குளத்தூரை நம்பலையோ? அம்மையார் சசிகலா வந்து முக்குளத்தூரை நம்பலையோ?
அப்படிலாம் இல்லை சார்.
ம்.
அன்றைய சூழ்நிலைக்கு வந்து SENGOTTAIYAN இதே ஓபிஎஸ்சியே கண்டினியூ பண்ணியிருந்தா கூட இவங்க ஜெயிலேருந்து வந்து அதுக்கப்புறம் போயான்னா அந்த ஆளு துண்டை காணோம் துணியை காணோம்னு நாற்காலியை விட்டுட்டு ஓடியாந்துருப்பாரு.
ஆ.
இதே ஓபிஎஸ்ஸை கண்டினியூ பண்ணிட்டு இதே தினகரன் வந்து திரைமறைவில் வந்து
ஆனா இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு தடவை கூட போய் ஜெயில ஒரு வக்கீல் வச்சோ வாதாடியோ சீக்கிரம் கொண்டு வரணும் அந்த அம்மாவா, அல்லது அவங்களுக்கு ஆதரவா இருக்கணும், அது மாதிரிலாம் எந்த ஸ்டெப்பும் எடுத்தது இல்லையே இவர் எடப்பாடி.
இல்லை சார், ஒரு வேளை சோறு போட்டோம்னு வச்சுக்க நாய்க்குட்டிக்கு, அந்த நாய்க்குட்டி எங்க பார்த்தாலும் நம்மகிட்ட வாழாட்டம்
ஆமா, எத்தனை வருஷம் ஆனாலும் வந்து வாலாட்டிட்டு நிக்கும்ல.
வாழாட்டம்.
ச்சே.
ஆனா அதே எடப்பாடி எங்களுக்கு அந்த காலத்துல அந்த நேரத்துல ச சசிகலா அம்மா எங்களுக்கெல்லாம் பிடிக்காது.
ஆ, ஆ.
இருந்தாலும் அந்த ஒரு சாதாரண பதவி அங்க முதலமைச்சருங்கிற பதவி, ஒரு ஒன்றிய செயல் ஒரு ஒரு கவுன்சிலர் பதவிக்கே என்ன பாடுபடுறான் அந்த ஆளு ஒருத்த ஒருத்தனா.
ஆமா, வரலாற்றுல வந்து எப்பா சொல்ல முடியாது. ஆமா. ஆ.
ஆஹ் அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய பதவி ஒரு முதலமைச்சர் பதவி அந்த அம்மா கொடுத்துருக்காங்க.
ஆமா.
எப்படியோ கொடுத்தாங்க, நல்லதா கெட்டதா கொடுத்துட்டாங்க.
ஆ.
அவங்களே நீ யாருன்னு கேட்டீங்கன்னா உன்னுடைய நீ நம்பி
யாருன்னு கேட்டா கூட பிரச்சனை இல்ல, ஓனாய்ங்கிறாரு நாய்ங்கிறாரு.
ஏங்க நாய்கள் தான் நாயை பார்த்து நாய்ங்க. அந்த அம்மாவை பத்தி சொன்னா இப்போ நமக்கு நாக்கு அழுகி போடுங்க.
ஆ. சரிங்க, நம்ம எடப்பாடி பழனிசாமி மேல நம்ம விமர்சனமும் ரொம்ப வைக்க வேண்டாம். அவரும் இந்த கட்சியை கட்டி கா
நான் வைக்கலைங்க. ஏங்க அவருக்கு நமக்கு என்னங்க சார் வாய்க்கா வரப்பு தாராரா?
ஆனா அந்த கட்சியை எத்தனை ஆண்டு காலமா கட்டி காத்திருக்காருல்ல எடப்பாடி பழனிசாமி.
என்ன காத்தாரு?
ஆ.
ஏன் சூடு சொன்ன உள்ளவன் தொண்டன் தொண்டன் எங்கேயுமே போகல, இது வரலையும் போகல.
ஆ. ஆ.
இது வரலையும் இந்த ஜெயங்கொண்டம் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஜெயங்கொண்டம் ஒன்று அரியலூர் மாவட்டத்தில் ஒரு தொண்டன் போயிருக்கான்னு சொல்ல சொல்லுங்க வேற கட்சிக்கு.
ம். ம்.
அவனுக்கு திமுக காரங்கிட்ட தான் போய் நமக்கு இன்னைக்கு உலை கொதிக்கணும்னு நினைச்சா கூட அதிமுக காரன் போக மாட்டான்.
ஆனா நிர்வாகிகள் போயிருக்காங்க.
நீ அப்ப ஏங்க அவனுக்கு பதவிங்க, அவனுக்கு என்ன பதவி, பணம், அவனுக்கு அவனுக்கு ஏதுங்க நிர்வாகிகளுக்கு சூடு சொரணை கிடையாதுங்க.
பதவி, பணம். ஆ. பதவி, பணம், உல்லாசமான வாழ்க்கை,
ஆமா, சூடு சொரணை கிடையாதுங்க அவனுக்கு.
மது மாது எல்லாமே வேணும்ல.
தொ தொண்டை வந்து வந்து சூடு சொரணை உள்ளவன், கொள்கை பிடிப்பு உள்ளவன்.
ம்.
இன்ன வரையிலும் போயிருக்கானான்னு பாருங்க, ஒரு தொண்டை கூட போக மாட்டாங்க.
ஆமா. சரி, இப்ப இந்த அதிமுக கட்சி வந்து எப்படி ஒற்றுமை ஆகும்?
ஒரு
ஒற்றுமை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா வந்து SENGOTTAIYAN தலைமையில ஒரு அணி பிச்சு கண்ணப்ப வந்து கண்ணப்ப மாதிரி எடப்பாடி தனி கட்சி தொடங்குவாரு, அவர் சம்பந்தப்பட்ட பினாமிகள் அவங்க சம்பந்தப்பட்ட ஆதரவாளர்கள்லாம் வச்சு தனி ஒரு கட்சி எடப்பாடி பழனிசாமி தொடங்குவாரு, அதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
சார் இது சார் கண் கண்ணப்ப கண்ணப்பன் சார் க கண்ணப்பனை உதாரணம் சொல்ல முடியாது சார்.
ஆஹ்
அவர் கட்சி ஆரம்பிக்கல, அவர் வந்து கோனார் ஜாதி அமைப்பு மாதிரி கொண்டு போனார்.
கொண்டு போனாரு.
அது வந்து நீடிக்காது.
இப்பயும் கிட்டத்தட்ட இது வந்து அதிமுக வந்து பரந்துபட்ட கட்சியா இல்லையே, கொங்கு கொங்கு மண்டலத்துக்குள்ள ஒரு அடங்கின கட்சி மாதிரில இருக்கு.
ஏங்க இதை வந்து இதை உருவாக்கி விட்டதே எடப்பாடி, கே பி முனுசாமி,
ஆஹ் ஆஹ்
இவனோ தாங்க நாங்கள் தான் ராசா, நாங்கள் தான் மந்திரி அப்படின்னு சொல்லி தாங்க நாங்கள்
ஆனா அந்த அதிமுக அதிமுக கட்சிக்கு ஒட்டுமொத்த சகுனியும் வந்து கே பி முனுசாமின்னு சொல்றாங்களே நிறைய தொண்டர்கள், எப்படி?
சார் நிச்சயமாக தான் சார். அவர் ஓபிஎஸ் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு கடல்ல ப படகுல வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடுக்கடல்ல தள்ளி விட்டுட்டு வந்துட்டதுங்க.
ஆமா, அவர் தானே ஓபிஎஸ் ஓபிஎஸ்க்கு ஆதரவா தானே கே பி முனுசாமி வந்தாரு, திடீர்னு எடப்பாடிக்கு ஆதரவா போயிட்டாரு.
அதான் சார், அதான் சார் காசு பணம்
ஆஹ் ஏன்னா பணத்துக்காண்டி இப்படியாங்க செய்வாங்க?
சார், எல்லாம் செய்வாங்க சார். அதாவது பசிக்குதுன்னு சொல்றாங்க பாருங்க சார்.
ஆஹ்
பசி நல்ல பசி இருக்குன்னு வச்சுங்க, பிச்சைக்காரங்கிட்ட இருக்கிற கஞ்சி இருக்கு பாருங்க, அதை கூட குடிச்சிருவான்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
குஷ்டரோகி கிட்ட அமிர்தமே இருந்தாலும் அவன் திங்க மாட்டான்.
திங்க மாட்டான், கரெக்ட்.
அதே மாதிரி தொண்டை வந்து அப்படிங்க, இவங்கெல்லாம் குஷ்டரோகி கையில அமிர்தம் கிடைச்சாலும் நக்குற ஆளுங்க.
ம். ஓஹோ.
அது மாதிரி சார் இதெல்லாம் வந்து இந்த காலக்கூடம் இந்த அண்ணா நான்லாம் ராத்திரில அழுகுற தூக்கமே வரல சார்.
ஆ. தூக்கம் வரல.
கண்ணா, அதாவது இந்த கட்சி எப்படி இருந்தது, எப்படி நம்ம நிமிர்ந்து நடந்தோம் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
தோத்து போனாலும் சரி ஜெயிச்சாலும் அண்ணா திமுகன்னு ஒரு மரியாதை இருந்தது அம்மா இருக்கிறதுல.
ஆமா.
அண்ணா திமுக இன்னைக்கு வரலையும் பாருங்க, இன்னைக்கு அண்ணா திமுக வேட்டி கட்டினவன் எங்கேயாவது டவுன்ல பாருங்க ஐம்பது பேர் இருப்பான்.
ஆ.
திமுக வேட்டி கட்டினவன் நாலு பேர் தான் பார்க்க முடியும்.
நாலு பேர் தான் பார்க்க முடியும்.
ஏன்னா அவனு அவ்வளோ அதுல வந்து நம்பிக்கை இல்லாதவன். அண்ணா திமுக காரன் தோத்து போனாதான் பெரிய வேட்டி கட்டிட்டு வருவான் கரை போட்டு. அந்த அளவுக்கு வீரம் உள்ள அந்த தொண்டர் உள்ள கட்சியை
ம். ஆனா திமுக காரங்க தோத்து போனா திமுக வேட்டி கூட கட்ட மாட்டாங்க.
ஏங்க அவனெல்லாம் கொண்டு பானையில வச்சுக்கோணுவாங்க.
ஆ.
இப்ப க கட்சி ஆட்சியில் இருக்கும் போதே நீங்க வந்து அவனை வேட்டி கட்ட மாட்டாங்கிறான்
இப்ப என்னதான் இப்ப இப்ப இந்த இந்த ஏப்ரல் மாசத்துக்குள்ள இணைஞ்சாதான், ஒன்னா இணைஞ்சாதாங்க. அதுக்கப்புறம்
சார். ஒன்னே ஒன்னே ஒன்று எங்க தொண்டனுடைய கருத்து மட்டுமல்ல, பொதுமக்களுடைய கருத்தும் கூட.
ம்.
அதாவது எடப்பாடியார் ஆட்சியில் இருந்தப்ப ஜனங்கள் வந்து ரொம்ப மெச்சிக்கிட்டாங்க, நல்லது செஞ்சிருக்கிறாரு, இதுல எல்லாம் சொல்ல முடியாது.
ஆ. ஆ. அம்மாவோட திட்டங்களை அப்படியே நடைமுறைப்படுத்தினாங்க.
அப்படியே நடத்தினாரு. இந்த பொங்கல் தொகுப்பு கொடுத்தாரு பாருங்க,
ம்.
அதை இன்னும் பேசிக்கிறாங்க மக்கள்.
இன்னும் பேசிக்கிறாங்க. வர்ற பொங்கலுக்கு திமுக ஐயாயிரம் ரூபா கொடுத்துருமே.
ஐ பத்தாயிரம் ரூபா கொடுத்தாலும் சரிதான்.
ஆ.
அவங்க கதை சார், காசு கொடுத்துட்டு அவ்வளோ ஓட்டு போடாதுங்க சார்.
சரி ரைட்டுங்க. நீங்க காசு கொடுக்குறாங்க கொடுக்கலங்கிறது, இவங்க அதிமுக ஒன்னா சேராம நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே.
சார் இன்னைக்கு இன்னும் ஒன்னே ஒன்று புரிஞ்சுங்க, நம்ம கிட்ட பலம் இருந்தாதான் இன்னொருத்தனை போய் தேடலாம்.
ஆ. ஆமா.
நம்மளே பலம் குறைஞ்சி போயிருக்கோம்.
ஆ.
அதை வச்சு பிஜேபி கூத்தாடுறான்.
கூத்தாடுறான்.
அவன் வந்து அவனுக்கு என்னங்க, அவனு அவனுக்கு வந்து இந்த இந்தியாவிலேயே வந்து நம்ம தான் இருக்கணும், வேற கட்சியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன்.
ஆனா இந்த பி பிஜேபி வந்து பிஜேபியை நம்பி போறது ஆபத்தா நன்மையா?
கிட்ட தொ தொண்ணூறு சதவீதம் பூச்சி மருந்து குடிச்ச மாதிரி
அம்மையார் சசிகலாவும் பிஜேபியை நம்பி தான் போறாங்க, டிடிவியும் பிஜேபியை நம்பி தான் போறாரு, ஓபிஎஸும் பிஜேபி நம்பி தான் போறாரு, இபிஎஸும் பிஜேபி நம்பி தான் போறாரு.
சார். சார் இன்னும் சார் பிஜேபி ஒன்றும் தீண்டப்படாத கட்சி இல்லை.
ஆஹ்
அவங்க கொள்கை வந்து கொஞ்சம் அழுத்தமா இருக்கு. அதாவது இந்துத்துவா கொள்கை.
அழுத்தமா இருக்கு. ஆனா மகாராஷ்டிராவில மாதிரி அதிமுக முழுங்கிருவாங்களோன்னு ஒரு அச்சம் இருக்குல்ல. எனக்கும் அச்சம் இருக்கு, உங்களுக்கும் அச்சம் இருக்கு.
அதாவது அந்த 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 அங்க அந்த மாநிலம் வேற, தமிழ்நாடு வேறங்க.
ம்.
அறிவு, அதாவது அரசியல் அறிவு உள்ளவன் தமிழ்நாட்டில் நிறைய பேர் மக்கள். சாதாரண களை வெட்டுற பொம்பளைக்கு கூட தெரியும் அரசியல்.
ஆமா.
அங்க மகாராஷ்டிராலாம் சும்மா அங்க அதெல்லாம் வந்து அவங்க ஜனங்களுக்கு வந்து அரசியலே தெரியாது.
ஆஹ்
அவங்கெல்லாம் எது வேணாலும் செஞ்சுக்கலாம் அவனும்.
ஆஹ்
இங்க வந்து சிந்திச்சு பார்க்குற அளவு தொண்ணூறு சதவீதம் மக்கள் இருக்கான்.
ம்.
அதனால உங்கெல்லாம் பிஜேபிலாம் வந்து கூட்டணி சேர்றதுல தப்பு இல்லை, இருந்தாலும் நம்மளோட கூட்டணி சேரணுமே தவிர அவனோட நம்ம போய் சேரக்கூடாது
ம். எப்படியோங்க அதிமுக ஒன்னா இணைஞ்சு ஆட்சிக்கு வருது வரலங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆட்சிக்கு யார் வரணுங்கிறது மக்கள் முடிவு பண்ணணும்.
சார். இன்னொன்று புரிஞ்சுங்க
நம்ம என்ன சொல்றோம்னா அதிமுக முதல்ல ஒன்னா இணையணுமே, அது ரொம்ப.
சார், அது கீழே விழுந்தாதான் சார், பட்டாதான் சார் தெரியும் அவனுக்கு, சுட்டாதான் தெரியும் நெருப்புன்னு.
ஓஹோ. எத்தனை தடவைங்க சொல்றது? பத்து தடவை சொல்ற, பத்து தடவை தோல்வி அடைஞ்சிருச்சுங்க. பத்து தடவை சுட்டும் மறுபடியும் மறுபடியும் சுட்டுக்கிட்டே இருக்கிறதா?
ஏங்க கண், அதாவது கண் கெட்ட பின்னதாங்க சில பேர் சூரிய நமஸ்காரமே பண்ணுவான்.
கண் கெட்ட பிறகுங்க கண்ணே நோண்டி எடுத்துரும் போல இருக்க பிஜேபி.
அதான் அதாவது சார்
நீங்க நீங்க சொன்னீங்களா நாரை வந்து கெளுத்தி மீனை திங்கும்னு, அது மாதிரி இப்ப பாஜக வந்து கண்ணை குத்துனா பரவாயில்ல, கண்ணை நோண்டில எடுக்கிறாங்க.
அது மாதிரி அதெல்லாம் சார் நம்ம அதை நினைக்கிறோம் சார். ஒரு கட்சியை வந்து இன்னொரு கட்சியை அழிக்க முடியாது. இன்னைக்கு ஒரு அண்ணா திமுக தொண்டை இன்னைக்கு வந்து பிஜேபினால பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவானா?
தென் மாவட்டத்துல அப்படிதான் நாங்க நடந்துட்டு இருக்கு.
அதெல்லாம் கிடையாதுங்க.
ஆஹ்
இவங்க இவங்க செய்யற தப்புக்கு அவன் பரவாயில்லைங்கிற மாதிரி போகுது தவிர
ஓ, அந்த லெவல்ல போகுது, வேற என்ன பண்றது அப்படின்ட்டு.
வேற திமுகவுக்கு போட மாட்டான், வேற கட்சிக்கு போடுவான்.
ஆஹ் வேற கட்சி ஏதோ ஒரு கட்சிக்கு போடுறாங்க.
அண்ணா திமுகவுக்கு ஓ போடுவான். அண்ணா திமுகவை வந்து இந்த அளவுக்கு போயிடுச்சேன்னு மன வருத்தத்துல இருக்கவன் திமுகவுக்கு போட மாட்டான் செத்தாலும்.
மனம் வெதும்பி போய் நொந்து போயிருக்காங்க. எனக்கே நல்லா அதிமுகவோட ஆதரவாளர் தான், அதிமுக கிடையாது. என்னையெல்லாம் அதிமுக சேர்த்துக்க மாட்டாங்க.
அது சரி, என்னையே என்னையே
ஆனா நான்லாம் ஓட்டெல்லாம் போடுவேன்.
ம்.
ஆனா அதிமுக சேர்த்துக்க மாட்டாங்க. சேர்த்தானா அப்ப அவங்க ஊழலை போல நம்ம வெளியில கொண்டு வர்றோம்.
சார் அறிவாளியே சில பேர் ஏத்துக்க மாட்டான் சார்.
இங்க மண்ணச்சநல்லூர் பகுதியில அதிமுக கிட்டத்தட்ட குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. எல்லாம் திமுக விலை போயிட்டாங்க.
மணச்சநல்லூரா?
மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளதான் இருக்கேன் நான். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கதிரவன்கிறவர்கிட்ட இங்க இருக்க ஒன்றிய செயலர்லாம் இருபது லட்சம் முப்பது லட்சம் பணம் வாங்கிட்டாங்க. அப்புறம் எப்படி அதிமுக எப்படி உருப்படும்?
அதான் சார், அதாவது ஒண்ணு இல்லாதவனா இருந்தா கூட அதிமுகவில இருந்து நம்ம ஒருத்தனை கூட இழக்க கூடாதுன்னு எம்ஜிஆர் நினைச்சாரு, அம்மா
ஒரு ஒரு ஓட்டும் ஒரு ஒரு பொக்கிஷமாங்க. இப்ப நான் கட்சியில நான் இப்ப அதிமுக சேர்ந்தேன்னா என் சொந்தக்காரங்க அதிமுகவுக்கு ஓட்டு போடாம நடுநிலையா வேற வேற கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க ஒரு ஐநூறு பேரா ஓட்டு போடுவாங்கல்ல.
ஆமா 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 நிச்சயமா சார். பத்து ஓட்டுல தோத்தவன் இருக்கான் சார்.
ஆஹ் தோல்வி தோல்வி தானே. வேற இப்போ ஓபிஎஸ் மூணு லட்சம் ஓட்டு வாங்கி என்ன பண்றது, தோத்துட்டாரு
சார். இன்னும் ஒண்ணு புரிஞ்சுங்க, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அதிமுகவில் நின்னான், ஒரு லட்சம் ஓட்டை தாண்டிருக்கான அவனாது.
ம் ம் டெபாசிட் இழந்திருக்கேன் ஒவ்வொரு தொகுதியில தேனி மாவட்டத்துல.
சொல்லுங்க. ஒரு ஒரு லட்சம் ஓட்டை தாண்டி இருக்கான அவனாது.
ம்
இதே ஓபிஎஸ் வந்து ராமநாதபுரத்துல வந்து ஒரு பலாப்பழத்தை விட்டு தெரியாத சின்னத்தை விட்டு நாலு ஓபிஎஸ் அஞ்சாறு ஓபிஎஸ்ஸையும் விட்டு பார்த்து மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அந்த
ஜெயிக்கலையே.
அட ஏங்க இவன்
ஏங்க எடப்பாடி பழனிசாமி வந்து அவங்க லைன்ல வந்து நூறு ஓட்டுல தோத்தாலும் தோல்வி தோல்வி தாங்கிறீங்களா? ஓபிஎஸ் தோத்தாருன்னா அதுவும் தோல்வி தானே, அதை மட்டும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
சார் அதனுடைய கெப்பாசிட்டியை பார்க்கணும் சார். இவன் வாங்கின ஓட்டு என்ன, அவன் வாங்கின ஓட்டு என்னன்னு.
தோல்வி தோல்வி தானே.
தோல் சார், ரெண்டு ஓட்டுல ஜெயிச்சாலும் அவனை எம்எல்ஏ தான்.
ஏங்க நான் சொல்றேன், ஓபிஎஸ் கிட்ட பணமா இல்ல, ஏன் செலவு பண்ணி ஒரு பத்து எம்எல்ஏ விலை கொடுத்த நேரம் வாங்கியிருக்கலாம். ஏன் இவங்க இவங்கள்ட்ட யாருமே வர மாட்டாங்கிறாங்களே
சார். விலை கொடுத்து எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்க வச்சதே கூவத்தூர்ல தான் சார்.
ம் சரி, நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்ப அதிமுக ஒன்னா இணைஞ்சு இணையறதுக்கு எந்த எந்த வழி, எந்த ஏதாவது அதாவது எந்த மருந்தை தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லுவாங்கல்ல,
ஒன்னா இணைஞ்சால் இப்ப இருக்கிற எதிர்ப்பாளர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து பெரிய கவுண்டர் கொடுக்கணும்.
கவுண்டர் கொடுக்கணும். அது கவுண்டர் கட்சி எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு.
கவுண்டர் கொடுக்கணும். கவுண்டர்
அதாவது பேசுறோமா?
ஓஹோ, அதாவது இதுல ஒன்னா சேரணும்னு சொன்னால் அதாவது வந்து நமக்கு கட்சி தான் முக்கியம் அப்படின்னு அந்த இந்த எடப்பாடி குரூப் நினைச்சால் பிஜேபி என்ன எவன் வந்தாலும் அதிமுக அசைக்க
எடப்பாடியை தவிர எல்லாரும் நினைக்கிறாங்க, எடப்பாடி மட்டும் நினைக்க மாட்டேங்கிறாருங்கிறது மாதிரி தான் தகவல் இருக்கு.
நிச்சயமா சார். அதாவது இல்லைன்னா நீங்களே நினைச்சு பாருங்க சார், ஒரு உருவாக்கி விட்ட இதே அவர் இதே எடப்பாடியார அங்க இருக்கிற முக்கியமான தோப்பு வெங்கடாசலம் போன்றவங்க எல்லாம் SENGOTTAIYAN தான் உருவாக்கி விட்டாரு. அவரு தான் குரு.
அந்த குருவியே நீ என்னன்னு கேட்கல, ஏதுன்னு கேட்கல. முனுசாமியும் பேச்சை கேட்டுக்கிட்டு சி சண்முகம் பேச்சை கேட்டுக்கிட்டு.
SENGOTTAIYAN வெளிப்படை அரசியல் எதுவுமே பண்ணலையே. வெளிப்படை அரசியல் பண்ணாம எதுவுமே சாத்தியம் இல்ல.
ஏன் சார், அதாவது மௌன குருன்னு சொல்லுவாங்கல்ல, தியாகம் பண்றவன் மௌனமாக தான் இருப்பான்.
அப்படியா?
அவன் நிச்சயமா.
ம்
மௌனங்கிறது வந்து அவன் கோழை இல்லை.
ம்
மௌனம் வந்து வெற்றிக்கு அறிகுறி. அவனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அவன் யோசிக்கிறான்னு அர்த்தம்.
யோசிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
அவ்வளவுதானே தவிர எடப்பாடியோ கே பி முனுசாமியோ சி வி சண்முகம் வேலுமணிக்கெல்லாம் என்ன சார் தெரியும்?
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஓபிஎஸ், இபிஎஸ், அம்மையார் சசிகலா மூணு பேரும் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாங்கன்னா பிரச்சனைக்கு தீர்வு வந்துடும்.
இவங்க இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரே ஒரு ஒரு மாவட்டத்துக்கு வர சொல்லுங்க. மூணு பேரும் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சின்னு, ஒரு அம்மா பிறந்த நாள், ஒரு அண்ணா திமுக பிறந்த நாள்.
கும்பல் பயங்கரமா வந்துடும்.
ஏங்க திருச்சியிலெல்லாம் வந்து ஓபிஎஸ்க்கு அவ்வளோ காசு கொடுக்காத கூட்டங்க இதெல்லாம்.
சரி, ஓகே, பார்ப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றா இணையனும், ஒன்றா இணைஞ்சாதான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஒன்றா ஒன்றா இணைஞ்சா ஒன்றா இணைஞ்சா எவன் தயவும் தேவையில்லை. நம்ம வீட்டு கதவே சரியில்லை.
பிஜே பிஜேபி பிஜேபிக்கு எண்பது சீட்டு கூட கொடுக்க வேண்டியதில்லை.
ஏங்க அது ரெண்டு பெர்சன்டேஜுக்கு பூத்தில் உட்கார ஆள் இல்லைங்க. அவன் பூத்தில் உட்காரதுக்கு ஆள் இல்லை சென்ட்ரல்ல.
ஆனா எண்பது எண்பது சீட்டு கொடுத்தா கண்டிப்பா ஒரு எழுபத்தஞ்சு சீட்டு வந்து திமுக தான் ஜெயிக்கும் அதுல.
அதாவது முதல்ல வந்து காங்கிரஸும் திமுக ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு பிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனான்ல, அதே கதை தான் ஆகும்.
ஆமா, அதே கதாவும் பாப்போம். அதிமுக ஒன்னா இணையணும், பாஜகவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு சீட்டுக்குள்ளதான் கொடுக்கணும்.
ஓ ஏங்க அதே அதிகங்க
அதிமுகவும் அதிமுக ஆமா அதே அதிகம். அதிமுக ஒன்னா இணையணுங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
இல்லை.
நன்றி.
நிச்சயமா நிச்சயமா வந்து கட்சினா கட்சியை வளர்த்து விட்டு இந்த கட்சி இல்லைன்னா எடப்பாடி யாருன்னு தெரியும், யாருக்கு தெரியும்?
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்ததுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நன்றி.
வணக்கம் வணக்கம்.